வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, குண்டு மல்லி ப்ளஸ்ஸு முருங்கை, இது ரெண்டுமே வந்து நான் வந்து ஒரு கலந்து தான் இந்த வீடியோவில் பதிவு பண்ண போகிறேன். முருங்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் சில பேர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில். ஸோ அவங்களுக்காகவும் இந்த பதிவு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முருங்கை டாபிக் போவோம். ஆக இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட போயிடுச்சு. வேறு ஆப்ஷன் இல்லைங்க. ஏன்னா தெளிவாக சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயமாக எனக்கு இருக்குது. அரைகுறை இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அதனால் அவங்க கஷ்டப்பட யாருமே விடக்கூடாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வீடியோ வந்து லென்த்தாக போயிடுச்சுங்க. ஆனால் ரொம்ப பெனிஃபிட்டாக வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். டெஃபினட்டாக வீடியோவோட எண்டில் வரும்போது உங்களுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சாதாரணமாக புரிஞ்சிருக்கும். அதனுடைய உத்தரவாதம் வந்து கண்டிப்பாக நான் என்னால் தர முடியும். சரி வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மல்லியோட விலையை வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபா விலை போயிட்டுருக்கு இப்போது. இந்த மாதம் நல்ல எக்ஸலண்ட்டு ரேட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே வந்து போடுவாங்க. 9:30 வரைக்கும் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து பூ போட்டுருவோம். அப்போ 450 விலை போகுது. ஸோ மதியமாக நம்ம போடுற பூ வந்து திருவண்ணாமலை மார்க்கெட்டு தான் கொண்டு போகிற மாதிரி ஒரு சூழல் வருது. நம்ம முடிய மாட்டேங்குது பறித்து. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா 300, 350. இன்றைக்கி அது மாதிரி தான் ஆகிடுச்சு. என்ன ஆகிடுச்சுன்னா காலையில் போன பூவெல்லாம் 450 போயிடுச்சு. மதியமாக போன பூ வந்து 300 350 ஏதோ போயிருக்கு. ஸோ எவ்வளோ ஹியூஜ் டிஃப்ரெண்ட் பார்த்துங்க. ஒரு 50 கிலோ பூ கொண்டு போகும்போது இவ்வளோ வித்தியாசம் வருதுன்னா 100 ரூபாய் வித்தியாசம் வந்தாலும் 5000 ரூபாய் ஒரு நாளைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டம் தான் ஏற்படும். ஸோ மல்லியை வந்து இந்த மாதிரி ஒரு கிராப் தான் நம்மளால் வேகமாக பறிச்செல்லாம் கொண்டு போக முடியாத ஒரு செயல் தான். ஏன்னா கொஞ்சமாக தோட்டம் இருக்குன்னா அது முடிஞ்சிடும். ஒரு 1.5 ஏக்கரில் இப்போ பூ வந்துக்கிட்டு இருக்குன்னா கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயமாக தான் தெரியுது. இது வந்து பண்ணேன். இது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்குற யாராவது நண்பர்கள் இருக்கீங்க அப்படின்னா, வியூவர்ஸ் இருக்கீங்கன்னா உங்களுக்காக ஒரு சின்ன ஒரு முன்னோட்டமாக சொல்லிவிட்டு நம்ம அடுத்த கட்டமாக போயிடுவோம். இந்த வீடியோட இறுதி பகுதியில் நான் வந்து எல்லா fertilizer நேம்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். என்னென்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறது அதனோட அளவுலாம் நான் வந்து இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி தோட்டம் வந்து நம்ம நடும்போது இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான ஒரு மாதம். ஜூன் மாதம், ஜூலை மாதம், ஆகஸ்ட் மாதம், செப்டம்பர் மாதம், இது வரைக்கும் நம்ம நடலாம். அதுக்கு ரொம்ப அதிகபட்சம் மழை இருக்கும்போது நட வேணாம். ஒரு மீடியம் சைஸ் மழையில் வந்து நம்ம நடலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு இடைவெளி குறைஞ்சபட்சம் 4 அடிக்கு 4 அடி இருக்கணும். அதிகபட்சமாக நீங்கள் 6 அடி கூட வைக்கலாம். இது வந்து இடத்தோட பரப்பளவு யார்கிட்ட எவ்வளோ இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம இதை முடிவு பண்ண முடியும். ஏன்னா ஒரு 20 சென்ட்டில் வைக்கும்போது இடைவெளி ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா செடியோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறையும். செடியோட எண்ணிக்கை குறையும் போது பூவோட அளவும் குறையும்.
ஒரு ஏக்கருக்கு மேலே நீங்கள் பயிர் வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு 6 அடி நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். நான் வந்து 1 ஏக்கர் வந்து 6 அடி பிளான் பண்ணேன். ஒரு 30 சென்ட் வந்து 4 அடி பிளான் பண்ணேன். அடுத்து ஒரு 2 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதுவும் ஒரு 6 அடி பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த 2 ஏக்கர் நான் வச்ச அந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த போன வருஷம் அந்த வெள்ளம் வந்து தோட்டத்தில் வந்ததுனால அந்த செடியெல்லாம் நான் வந்து மறுபடியும் பிடுங்கி போய், அதை நல்லா வளர்ந்த செடி பிடுங்கிட்டு போய் மழையில் அடிச்சுட்டு போய் அந்த செடியை கொண்டு வந்து நம்ம ரீப்ளான்ட் பண்ணதுனால அதோடய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்குது. இது வந்து நம்ம தோட்டத்தில் நடந்தது. பட் அதை வந்து நம்ம கொண்டு வந்துடலாம், மேலே அழகாக கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம அறுவடை வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கரில் அறுவடை வந்து நமக்கு வந்துக்கிட்டு இருக்குங்க. கூட வந்து பன்னீர் ரோஸு வச்சுருக்கேன், ரொம்ப எல்லாம் இல்லை, அது ஒரு தோட்டம் வச்சுருக்கேன். அதுவும் வந்து 100 ரூபா 150 ரூபா வந்து ஒரு பன்னீர் ரோஸ் வந்து விலை வந்து நமக்கு போய்கிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம மல்லி நட நண்பர்கள் வந்து 6 அடி இடைவெளி இல்லை 4 அடி இடைவெளி நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா குழியை வெட்டிட்டு அட்லீஸ்ட் ஒரு 2-3 நாட்களாவது நீங்கள் வந்து கொஞ்சம் குழியை வந்து ஆற போடணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து பாருங்கள், ஒரு மேல் மண்ணுக்கு கீழே இருக்கும்போது கோடான கோடி வந்து மைக்ரோ ஆர்கானிசம் வந்து அதுக்குள்ளே இருக்கும். ப்ளஸ் அது கூட வந்து ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். இந்த ஹீட்டோடு நம்ம வந்து செடி நம்ம நடும்போது, உடனே நடும்போது அந்த ஹீட் வந்து நம்ம வேர் வளர்ச்சியை வந்து தடுக்கும், வேரை வந்து காய போட்டுரும். ஒரு 2-3 நாட்களுக்கு பிறகு நீங்கள் வந்து காய வச்சதுக்கப்புறமா நம்ம ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் இருந்து நீங்கள் செடியை வாங்குங்க. அங்கே இருந்தால் செடி நல்லா கிடைக்கும். ஒரு செடி 3 ரூபாயிலேருந்து 5 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் எப்போ வாங்குறீங்களோ அப்போ வந்து ரேட்டு வந்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வாங்குங்க. ஒரு குழியில் வந்து நம்ம 5 செடி நடணும். ஒரு குழி வந்து 1 அடி அகலம், 1 அடி ஆழம். இதுதான் என்னுடைய அளவு முறை. இதுமாதிரி நட்டதுக்கு அப்புறமா ஒரு 10லேருந்து ஒரு 20 நாள் வரைக்கும் நம்ம ஒன்றுமே பண்ணாமல் இருந்துட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பல்சரியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹியூமிக் ஆசிட் வந்து நம்ம செடிகளுக்கு கம்பல்சரி விட்டே ஆகணும். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 1 லிட்டர் வாங்கிட்டு வந்து ஒரு 400-300 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம செடியாண்ட ஊற்றணும். அது முடிஞ்சதுக்கு ஒரு 20 நாளுக்கு அப்புறமா ஆல் 19 19 19 19 NPK உரத்தை வாங்கிட்டு வந்து nitrogen phosphorus potash all 19 all 19 19 19 அல்லது நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாஷ் இது எல்லாமே ஒன்று தான். யாருமே வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இந்த உரத்தை நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வாங்க. தண்ணியில் அதே மாதிரி ஊற வச்சு ஊறிட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு போய்ட்டு செடிக்கு வந்து ஊற்றுங்க. இதேமாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து செடிகளுக்கு வந்து நீங்கள் பண்ணும்போது இந்த செடி வந்து எல்லா இலையும் வந்து கொட்டிட்டு அந்த மறுபடியும் அந்த துளிர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேர் வளர்ச்சி வந்து பிடிச்சு அந்த மறுபடியும் துளிர் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய சமயங்களில் நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா பொட்டாசியம் ஹியூமிடேட் அப்படிங்கிற ஒரு உரத்தை வாங்கிட்டு வந்து இந்த ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சபட்சம் அதுவும் ஒரு 5-10 கிலோ இருந்தால் போதும். எடுத்துகிட்டு வந்து ஒரு 30 கிராம், 25 கிராம், 40 கிராம் அளவில் செடிக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து உரத்தை வந்து நீங்கள் போடலாம். அதாவது ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்து நீங்கள் செடிக்கு பக்கத்தில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக துளிர் எடுக்கும். கூடவே வந்து ஒரு 10 கிலோ NPK சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு தான். இந்த மாதிரி சேர்த்துட்டு அடுத்த ஒரு மாதம் கழித்து நீங்கள் அது கூட DAP, urea, ஃபேக்டாம்பாஸு, ஆல் 16 இதை வாங்கிட்டு வந்து தலைக்கு வந்து தலை உரம் ஒரு 10 10 10 கிலோவாக வாங்கிட்டு வந்து செடிகளுக்கு போட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 6 மாதம் நீங்கள் இந்த மாதிரி உரம் வச்சுக்கிட்டே வரணும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 மாதம் ஆன பிறகு செடியோட வளர்ச்சி அடைஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து அரும்பு கட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு 4வது மாதம் 5வது மாதமே சில சில ஒரு அரும்பு வர ஆரம்பிக்கும். அந்த அரும்புலேருந்து நமக்கு வந்து புழு தாக்குதல், பூச்சி தாக்குதல் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்போ நம்ம கண்டும் காணாமல் விட்டோம்னா அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையெல்லாம் வந்து சுருண்டு போய், இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழுத்து போய் செடியை வந்து டேமேஜ் பண்ணும். அப்போது நம்ம வந்து எளிமையான முறையில் அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா மோனக்கடப்பா, சாப்போடு, தைமாதேசியம் இந்த மாதிரி மருந்து வாங்கிட்டு வந்து இது வந்து ரொம்ப எளிமையாக ப்ளஸ் ரொம்ப காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே வந்து 780 ரூபா தான் இருக்கும். இது மோனக்கடப்பா சாப் பவுட்ரு. நீங்கள் வந்து ஒரு 10 லிட்ரு தண்ணியில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்எல், அதாவது ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல், 10 லிட்டருக்கு 10 எம்எல், மோனோடபாஸ் 10 எம்எல், சாப் பவுட்ரு 10 எம்எல், தைமோதேசியம் ஒரு 10 எம்எல். இது வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் நீங்கள் எப்போ நம்ம செடியில் வந்து நோய் தாக்குதல் ஆளாகப்பட்டதோ அப்போ நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிடலாம். இல்லை ஆரம்ப காலத்தில் ஒரு வாரத்தில் ஒரு 10 நாளில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் கூட போதும். அதாவது வந்ததுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம், செடியை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணும். நீங்கள் வந்து ஒரு மாதத்தில் ஒரு 2-3 ஸ்ப்ரே நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருங்க. அது வந்து சால சிறந்தது. இப்போ வந்து நம்ம செடி வந்து 6 மாதம் வந்தாச்சு. அறுவடை எப்போ ஸ்டார்ட் ஆகும்? 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து 7வது மாதத்துலேருந்து நமக்கு வந்து அறுவடை ஸ்டார்ட் ஆகும். நான் வந்து ஒரு ஏக்கர் அளவில் நான் சொல்கிறேன். ஒரு ஏக்கருக்கெல்லாம் நான் வந்து ஒரு 7வது 8வது மாதம்லாம் ஒரு மாதத்துக்கே 100 கிலோ, 150, 120 கிலோலாம் பூவெல்லாம் எடுத்திருக்கேன். அது ஒரு கிலோ பூ வந்து நான் எடுத்தப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூன் ஜூலை வாக்கில் எடுக்கும்போது ஒரு 300 ரூபா, 350 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா அப்படி ரேட்டு போனதுனால அந்த மாதம் வந்து எனக்கு வந்து ஒரு ஏக்கரில் 30 சென்ட்டில், சாரி நான் தப்பாக சொல்லிட்டேன், 30 சென்ட்டில் வந்து எனக்கு அவ்வளோக்கு ஒரு 30,000 கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து வந்து ஒரு ஏக்கர் பேக் டு பேக் நம்ம வந்து இப்போ பின்னாடி டெவலப் பண்ணிகிட்டே வந்துட்டோம். அப்படி வரும்போது நமக்கு வந்து தோராயமாக நம்ம வந்து ஒரு வருடம் எப்படியே போகும். எப்படின்னு கேட்டிங்கன்னா பூ வந்து ஒரு 30 சென்ட்டு இல்லை 30 சென்ட்டு நம்ம அளவு எடுத்துக்கிட்டே போவோம். ஒரு 30 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு இப்போ 100 கிலோ பூ வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு 7வது 8வது மாதத்துக்கு மேலே வந்து நம்ம கிடைக்க ஆரம்பிக்கும். அது எப்போ கிடைக்கும் அப்படின்னா எவ்ரி மந்த் நம்ம வந்து கண்டிப்பாக ஃபேக்டாம்பாஸு 20 20 0 13, இது ஃபேக்டாம்பாஸ் 20 20 0 13, இது ஒரே உரம் தான். அதுக்கப்புறம் ஆல் 16 16 16 16, இது ஒரு அரை மூட்டை, அது ஒரு அரை மூட்டை, ரெண்டாச்சுங்களா. டிஏபி வந்து ஒரு அரை மூட்டை, யூரியா வந்து ஒரு அரை மூட்டை. இதை எடுத்து நீங்கள் வந்து செடிக்கு பக்கத்தில் 2 கைப்பிடி 2.5 3 கைப்பிடி வச்சு மண்ணை அணைச்சிட்டு களை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நீர் மிக சிறப்பான முறையில் இருக்கணும், காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்கணும். அதுமாதிரி பண்ணிக்கிட்டு நம்ம செடிகள் வந்து வளர்ந்து வரும்போது கொடி மாதிரி போச்சுன்னா அந்த செடியை வந்து கிள்ளி போட்டுடணும். மேலே அந்த கீழே இல்லை, மேலே அந்த நுனி வந்து கிள்ளி போட்டுடணும். அப்போ தான் நிறையா பிரான்ச் வந்து நமக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகும். அப்படி வரும்போது நம்ம அப்போது பூ வர அறுவடை வரும்போது நம்ம கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு 2 முறை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணியே தான் ஆகணும். வேறு ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் ஒரு முறை ஓட்டிங்கன்னா என்ன மாதிரி நீங்கள் போன மாதம்லாம் எனக்கு வந்து கிட்டத்தட்ட 300-400 கிலோ பூ வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு மொக்குப்புழு காரணத்தினால. இப்போ நான் வந்து ரெகுலராக 2 ஸ்ப்ரே பண்ணுறேன். ஒரு ஸ்ப்ரே வந்து மொனக்கட்டப்பா சாப்பிடு தைம தைசிமு ஜம்ப்பு, நம்ம லாஸ்ட் வீடியோ கூட உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன். ஜம்ப் வந்து ஒரு பாக்கெட் போடுறது ஒரு டேங்க்குக்கு. அதுக்கு ரெண்டாவது அந்த ஒரு 3 நாள் ஒரு மருந்து இதுன்னா 7வது நாளில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன மருந்து மார்க்கர் கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். மொக்கு புழுக்கு வந்து ரொம்ப சிறப்பான மருந்து. அதே மாதிரி வந்து எக்ஸ்கராட்டே அது நல்ல மருந்து, ரெனோஃபின் வந்து நல்ல மருந்து, அதுக்கப்புறம் ஃபிடா வந்து ரொம்ப நல்ல மருந்துங்க. ஃபிடா கூட சூப்பராக கேட்குது. அதுக்கப்புறம் பேந்தால், மவுண்ட் எனர்ஜி, அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னு கேட்டால் சிமோடிஸு. சிமோடிஸ் வந்து நம்ம ஏன் சேர்க்குறோம், விலை அதிகமாக இருந்தாலும் ஒரு மாதத்தில் இல்லை 10-15 நாள் ஒரு தடவை ஒரு மருந்தை சேர்த்தே ஆகணும். சிமோடிஸ் வந்து எல்லாமே இப்போ எல்லா பிரச்சனையும் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மருந்து அது. ஸோ நம்ம அந்த மாதிரி மருந்து நம்ம தெளிப்பு நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம செடியை வந்து எக்காரணத்தை கொண்டும் நேராக கொடி மாதிரி போக விடாமல் அதை வந்து நம்ம அடர்த்தியான முறையில் நம்ம செடிகளை வந்து வளர்த்து கொண்டு வரணும். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போய்கிட்டுருக்குங்க. புதுசாக பார்க்குறீங்க இல்லை ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி தெளிவாக கொஞ்சம் விஷயத்த சொல்லலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு அது அளவுக்கு அதிகமாக பூ வரணும், அதுக்கப்புறம் நல்ல பிரான்ச் வரணும், அதுக்கப்புறம் செடி வந்து நல்லா பச்சையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சல்ஃபர் குறைபாடு தான் நம்ம செடியை வந்து மஞ்சள் அடிக்கும். அப்போது நம்ம செடிக்கு வந்து சல்ஃபர் வந்து கண்டிப்பாக தேவை. அதேமாதிரி செடியை வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும், ஃப்ளவர் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போரானும் ஜிப்ராலிக் ஆசிடும் ஒரு வாரத்தில் ஒரு முறை வந்து நீங்கள் கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து கொடுத்தே ஆகணும். கொடுத்தா சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி கூட நீங்கள் சல்ஃபர் மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொசாமில்ல வர சல்ஃபர் நல்லாயிருக்கும், 80%. அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அல்லது நீங்கள் வந்து அடி உரத்தில் கூட நீங்கள் சல்ஃபர் 5-10 கிலோ கூட வாங்கி தனியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது நமக்கு. மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு டேங்க்குக்கு 10 லிட்டர் டேங்குக்கு ஒரு 15-10 mlக்கு மேலே நீங்கள் தாண்டக்கூடாது. அதேமாதிரி NPK 19 19 19 அதுவும் ஒரு 10லேருந்து 15 கிராம் மேலே தாண்டக்கூடாது. அதை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா. ஆக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு வாரத்தில் நமக்கு வந்து நல்லா பிரான்ச் வர்றதுக்காக பொட்டாசியம் ஹியூமிட்டேட்டு NPK ரெண்டுமே கலந்து நம்ம வந்து இந்த புழு மருந்தோடு சேர்த்து அடிக்கலாம். இது நம்ம எப்போ அடிக்கலாம்னா அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா துளிர் வர்றதுக்கு நம்ம இது ஒரு பிளான் பண்ணலாம். இரண்டாவது வாரம் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு வாரத்தில் இதை அடித்து ரெண்டாவது வாரத்துலலாம் நமக்கு துளிரோடு சேர்த்து அரும்பு வந்திருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணலாம்னா நல்லா பூ டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு நம்ம இது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சல்ஃபரும் இது இப்போ போரான், ஜிப்ராலிக் ஆசிட் இது எல்லாமே வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு ml அல்லது ஒரு குறைவான ml, அரை ml அந்த மாதிரி தான் சேர்த்துக்குங்க. மூன்றாவது வாரத்தில் நீங்கள் வந்து கல்டர்னு ஒரு மருந்து இருக்குது, அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரு லிட்டருக்கு அதிகபட்சமாக ஒரு ml, குறைஞ்சபட்சம் அரை ml. அதுக்கு மேலே தயவு செஞ்சு மேலே எடுத்துக்காதீங்க. ஏன்னா கல்டர் அப்படிங்கிற ஒரு மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா பூ வர வைக்கும், ஆனால் சீக்கிரமாக செடியை வந்து மலட்டு தன்மை கொண்டு போயிடும். இப்போ நம்ம ஒரு 15 வருஷம் மல்லி செடி வந்துட்டு ஆயுள் காலம் நம்ம வச்சுக்கலாம், நல்லா பராமரிப்பு பண்ணோம்னா. அந்த கல்டர் மருந்தெல்லாம் நம்ம அடித்தோம்னா கொஞ்சம் பூ நல்லா வரும். ஆனால் ஒரு 10 வருஷத்துக்குள்ளேயே வந்து செடியோட லைஃப்பை வந்து முடிச்சு விட்ருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் நம்ம இப்போ செடிகளுக்கு வந்து நம்ம வந்து உரத்தை நம்ம கொடுத்தாலும் செடி எடுத்துக்காது, செடியிலேருந்து ப்ரொடக்ஷன் வரவும் வராது. அதனால் இது மட்டும் நல்லா கவனமாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்களேன். அப்போ தான் நம்ம சொல்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக சின்ன சின்ன விஷயம் நுணுக்கமான விஷயங்கள்லாம் நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் அப்படிங்கிறதுனால அது வந்து உங்களுக்கு வந்து பெருசாக எடுத்துக்க முடியலன்னா அது ரொம்ப நம்ம சிக்கலில் போய் விட்ருவோம் நம்மளை. ஏன்னா செடிக்கு ஓவர் டோஸ் போச்சுனாலும் செடி காஞ்சிரும். அது ரொம்ப நம்ம சொல்கிற அளவில் ரொம்ப கவனமாக இருங்க. அதேமாதிரி அடி உரத்தில் கூட நம்ம சொல்கிற அளவில் அதே அளவுலோட நீங்கள் செடி அடி உரம் கூட நீங்கள் வைங்க. அதோட குறைச்சி வச்சாலும் வைங்களே தவிர கூட வைக்காதீங்க. ஏன்னா நம்ம ரெகுலராக உரம் வைக்கிறோன்றதுனால.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு 30 சென்ட்டு ஒரு 2 வருடம் ஆன பிறகு நமக்கு என்ன அறுவடை வரும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 45 கிலோ 50 கிலோ பூ வரணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 10, அதாவது 1ஆம் தேதி வந்து நமக்கு அறுவடை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 2 கிலோ தான் ஸ்டார்ட் ஆகும். 1.5 கிலோ 2 கிலோ ஸ்டார்ட் ஆகும். அப்படியே தொடர்ந்து பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி 3ஆம் தேதி 5ஆம் தேதி 8ஆம் தேதி அப்படின்னா ஒரு 4 கிலோ 5 கிலோ 8 கிலோ 10 கிலோ 15 kilo 30 kilo அப்படின்னு சொல்லி போயிட்டு ஒரு 15 நாள் இல்லை 20 நாள் இப்படி தான் போகும். ஒரு 40 45 50 கிலோ வரைக்கும் போகும். அது அவங்களோட தோட்டம், அவங்களுடைய பராமரிப்பு பொறுத்து தான். 10 கிலோவில் போய் நின்றுட்டும் ரிவர்ஸ் ஆகிடும். 15 கிலோவில் போய் ரிவர்ஸ் ஆகும். 20 கிலோ போய் ரிவர்ஸ் ஆகும். 55 கிலோ போய்ட்டு ரிவர்ஸ் ஆகும். ஏன்னா அவங்க பராமரிப்பு தோட்டத்தை போல நமக்கு ரேண்டமாக சொல்கிறோம். 55 கிலோன்றது அனுபவத்தில் எங்களுக்கு கிடச்சிக்கிறதுனால சொல்கிறோம். சில தோட்டங்களில் வரலன்னா அது நம்ம பராமரிப்பு. எப்படி பராமரிப்பு அப்படின்னா, ரொம்ப ரொம்ப அதிமுக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்கு தோட்டத்தில் வந்து களை கட்டுப்பாடும் நீர் கட்டுப்பாடும் பூச்சி கட்டுப்பாடு இருந்தால் தான். வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு, வீடு management, fertiliser management, spray management, இது எல்லாம் ஒரு சேர இருக்கணும் மல்லியை பொறுத்த வரைக்கும். இதனால தான் நம்ம அடிக்கடி சொல்கிறோம்னா, ஒரு 100 பேர் மல்லி தோட்டம் ஆரம்பித்தாங்கன்னா அதில் ஒரு பாதி பேர் வந்து மேனேஜ் பண்ண முடியாது. செலவு ரொம்ப கூட, நோய் தாக்குதல் பட்டினா மொத்தமாக காலியாகிடும். அதனால் லாபம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு 10 கிலோ பூ உங்களுக்கு ரெகுலராக கிடச்சி ஒரு 300 கிலோ பூ மாதம் வந்துடுது அப்படின்னா நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அமௌண்ட் வரும். 300 ரூபா ரேட்டு 1 லட்சம். இதே 1 லட்சம் நம்ம சம்பாதிக்கணும் சென்னையில் போய்ட்டோ இல்லை வேறு எங்கே மாநிலமாக போய்ட்டோ இல்லை நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒரு மாதம் முழுக்க 15 மணி நேரம் உழைக்கணும், 10 மணி நேரம் உழைக்கணும். ஒரு ஐடி செக்டரில் போய் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா there is no time limit. They have to complete their project. அவங்க வந்து அந்த ப்ராஜெக்டை முடிச்சு ஆகணும். அதேமாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டில் வேலை செய்கிற அவங்களுக்கும் இதே மாதிரி தான். ஒரு சச் ஹையர் பொசிஷனில் போயிட்டோம்னா அவங்களுக்கு there is no time limit. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ஹவர்ஸ் டியூட்டி டைம்னா எக்ஸ்ட்ரா 1 ஹவர் 2 ஹவர் இருந்து தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் கிடையாது. இது ஒர்க்கிங் ஹவர்ஸை தாண்டி அப்புறம் ட்ராவல் டைம் இருக்குது. ட்ராவல் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரிப்ரேஷன் டைம், வீட்டிலேருந்து கிளம்புற டைமு, திருப்பி வந்து நம்ம வந்து ரெடி மறுபடியும் வந்து ஃப்ரெஷ் ஆகிற டைமு, இது எல்லாம் நீங்கள் வந்து கன்க்ளூட் பண்ணி பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 மணி நேரம் நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். அது போக ப்ளஸ் தூங்குறது 8 மணி நேரம். இன்னும் மீதி இருக்கிற டயத்தில் என்ன வாழ்ந்துட போகிறோம்? இல்லை. ஆக நம்ம விவசாயத்தில் அதுக்கு உண்டான நேரம் காலம் நல்லாவே இருக்குது. காலைல 5 மணிக்கு போயிட்டு 12 1 மணிக்கெலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலாம்.
ஆனால் கண்டிப்பாக உழுது, அதாவது உழைக்க நல்லா ரெடியாக இருக்கிறவங்க மல்லி வரலாம். ஏன்னா இது தினம் பராமரிப்பு வேணும், தினமும் போய் ஆகணும், 3 நாளுக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே அடிக்கணும், மருந்து போடணும், களை எடுக்கணும், தண்ணி கட்டணும், நிறைய வேலை இருக்குது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்ல லாபம் இருக்குது. இதில் குறைஞ்சது ஒரு 30 சென்ட்டில் 1லேருந்து 1.25 லட்ச ரூபா நமக்கு இதில் நிகர லாபம் கண்டிப்பாக இதில் இருக்குது. ஆக இந்த மாதிரி நம்ம வந்து விவசாயத்தில், மல்லி விவசாயத்தில் நம்ம வந்து இது சில முறைகள்லாம் நம்ம பராமரிப்பு பண்ணும்போது இது நல்ல லாபம் இருக்குது. இது நம்ம பார்க்குறீங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி பூ அறுவடை பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ இன்றைக்கி இந்த முறை என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னா, அறுவடை நடந்துக்கிட்டே இருக்குது. புதுசாக அரும்பு, அதாவது துளிர் வந்துக்கிட்டு இருக்குது ஒரே செடியில். அந்த துளிரில் வந்து அரும்பு கட்டிக்கிட்டே இருக்குது. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, பூ வந்துக்கிட்டே இருக்குது, துளிர் வந்துக்கிட்டே இருக்குது, அரும்பு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸிங் இருக்கும்போது நமக்கு வந்து மாதம் பூரா பூ வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு 10-15 நாள் போயிட்டு மறுபடியும் ரிவர்ஸ் ஆகிட்டு பூ வந்து மறுபடியும் ஜீரோ ஆகும், மறுபடியும் துளிர் எடுக்கும், அப்புறம் அரும்பு கட்டும், பூ வரும். ஸோ இந்த மாதிரி ரிவர்ஸ் ப்ராசஸ் கூட நடக்குது. ஆனால் சில டைம் நம்ம வந்து உரமும் ஸ்ப்ரேவும் நான் வந்து இப்போ வாரத்தில் 2 ஸ்ப்ரே பண்ணதுனால இப்போ நம்ம தொடர்ந்து அந்த செடி என்ன ஆகிடுதுன்னா, பழைய பூ வந்துக்கிட்டே இருக்குது, புதுசாக துளிர், புது அரும்பு, இப்படி செடி வளர்ந்துக்கிட்டே இருக்குது, இப்படி பூ வந்துக்கிட்டே இருக்குது. இப்படி வரும்போது மாதம் முழுக்க நமக்கு பூ வரக்கூடிய நிறையா சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதனால் நமக்கு வந்து இது பெஸ்ட்டு முறைன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது முருங்கை. இப்போ முருங்கை வந்து நம்ம 60 ரூபா கிலோ மேக்ஸிமம், 65 ரூபா கிலோ மேக்ஸிமம் விற்றுருக்கோம். குறைஞ்சபட்சம் 40 ரூபா விற்றுருக்கோம். இப்போ இந்த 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 வருடத்தில் மே மாதத்துலேருந்து ஆரம்பித்து இப்படி போயிட்டுருக்கு. இப்போது விலை வந்து ஒரு ஆவரேஜாக 40, 50, 30 இப்படி போயிட்டுருக்கு, ஏற்ற இறக்கம் இல்லாமல். அப்போது நம்ம வந்து எப்படி இதை நடவு முறைன்னா, இது வந்து நமக்கு குறைஞ்சபட்சம் நம்ம நலம் வெறும் முருங்கை பயிராக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சமாவது நமக்கு வந்து ஒரு 6 அடி, ஒரு 6க்கு 6 இல்லை 7க்கு 7 இந்த மாதிரி இடைவெளி நமக்கு வேணும். அந்த மாதிரி வைக்கும்போது நீங்கள் அந்த செடி டைப்பில் தான் வைக்க முடியும். பெரிய மரமாக நீங்கள் வளர்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். அந்த மரம் வந்து ஓவர் வெயிட்டட் ஆகும். ஓவர் வெயிட்னால மழை காற்று வந்தால் உடஞ்சி விழுந்துடும். செடி டைப்பில் இருந்தால் நல்லது. நம்ம வந்து எவ்ரி இயர் வந்து அதை கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் புதுசாக பிரான்ச்சை கொண்டு வந்து நம்ம அறுவடை கொண்டு வரலாம். வருடத்திற்கு 2 சீசன் முருங்கை. அந்த ஒரு சீசன் வந்து பார்த்திங்கன்னா மே ஜூனில் ஸ்டார்ட் ஆகும். இன்னொரு சீசன் வந்து தீபாவளிக்கு அப்புறமா ஸ்டார்ட் ஆகும். இதில் வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ODC 3 ஒரு வெரைட்டி இருக்குது, PKM 1 அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இருக்குது. ஒரு கிலோ விதை வந்து 3000லேருந்து 4000 ரூபாய் வரைக்கும் நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு கிலோ விதையை நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு 3000லேருந்து ஒரு 4000 விதை அதில் இருக்கும். ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 1200 விதை நமக்கு தேவைப்படும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 600 செடிகள் வந்து நம்ம டெவலப் பண்ண போகிறோம். அந்த 600 செடி டெவலப் பண்ணும்போது டபுள் விதை நம்ம போடணும். அந்த விதை வந்து மேலே அதனுடைய ஓடும் அதனுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை நம்ம சாஃப்ட் பண்ணணும். சாஃப்ட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த தண்ணியில் வந்து ஒரு இரவு முழுவதுமாக ஊற வச்சுட்டு விடியற் காலையில் அதை வடிகட்டி, தண்ணியை வடிகட்டி டாடா கம்பெனியில் வர டர்ஃப் அப்படிங்கிற சாப் பவுட்ரு, அது பேர் வந்து சாப் பவுட்ரு. அதுக்குள்ளே அடங்கியிருக்கிற கண்டென்ட் என்னன்னு கேட்டால் கார்பன் டைசம் மேங்கோசெப் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ்லேருந்து நம்மளை காப்பாற்றும், விதைகளை சீக்கிரமாக முளைப்பு திறனை கொண்டு வரும். அப்படி வரும்போது அதை நம்ம வந்து அந்த பவுட்ரை வாங்கிட்டு வந்து ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து அரை கிலோ வாங்கிட்டு வந்து மேலே தெளித்து நல்லா விதையை வந்து நம்ம சப்பாத்தி மாவு எப்படி நம்ம மேலே தெளிப்போமோ அந்த மாதிரி தெளித்து அந்த விதையை கொண்டு போயிட்டு நட போகிறோம். அளவு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா உழுது நல்லா பூ மாதிரி மண் வச்சுக்கிட்டு நம்ம 1 இன்ச்சு பள்ளம் எடுத்து அந்த விதையை வந்து போட்டு மண்ணை வந்து மண் ரொம்ப ஆழமாக போட்டிங்கன்னா விதை வராது. 1 இன்ச்சு ஒரு விரலில் ஒரு கோடு அளவில் ஓட்டை போட்டு குழி எடுத்து அதில் விதை போட்டு மண் அணைக்கணும். ஒரு மாதத்துலேயே வந்து செடி மேலே வந்துடும். 2.5 அடி வரும்போது மேலே அதனோட நுனியை வந்து கிள்ளி போட்டுருங்க. அந்த செடி அப்போ தான் பிரான்ச் எடுக்கும். பிரான்ச் எடுத்து வந்தால் 3வது 4வது மாதத்துலேருந்து நமக்கு பூ தள்ள ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து அறுவடைக்கு வர ஆரம்பிக்கும். இது நம்ம எப்போ விதை போடலாம், சீசன் எப்போன்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம், ஜூன் 15th 15க்கு மேலே நம்ம வந்து விதை போடலாம். போட்டிங்கன்னா நமக்கு வந்து எண்ட் ஆஃப் டிசம்பருக்குள்ளே 6 மாதத்திற்குள் நம்ம செடி வந்து நல்லாவே வளர்ந்துடும். வளர்ந்ததுக்கப்புறமா அந்த செடியை வந்து நம்ம அறுவடைக்கு வரக்கூடிய அளவில் கொண்டு வந்துடலாம். ஒரு செடி வந்து நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நல்ல ஒரு வருடம் ஆன பிறகு இல்லை ஒரு 6 மாதம் ஆன பிறகு 2 சீசனும் சேர்த்து ஒரு 10 கிலோ கண்டிப்பாக தரும். ஒரு 10 முருங்கைக்காய் அப்படிங்கிறது 1 கிலோ வரும். நமக்கு ஒரு மரத்தில் ஒரு செடியில் நமக்கு 100 முருங்கைக்காய் கிடைச்சா 10 கிலோ. நம்ம ஆவரேஜாக 25 ரூபா கிலோ போகுதுன்னு வச்சா கூட 250 ரூபா ஒரு செடியிலேருந்து நமக்கு கிடைக்கும். 600 செடி அப்படின்னா ஒரு கணக்கு புரிதலுக்காக 200 ரூபா வச்சுக்கிட்டா கூட 1,20,000 ரூபா நமக்கு ஒரு ஏக்கரில் ஒரு வருஷத்துக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம நார்த் இந்தியா சைடில் பூனே, சாங்லி, மகாராஷ்டிரா அந்த மாதிரி இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா 3 வருடம் கழிந்த செடிகளிலிருந்து ஒரு வருடத்திற்கு 14 லட்சம் ஒரு ஏக்கரில் எடுக்கிறாங்க.
புருவன். ஆனால் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட அவ்வளோ ஒரு டெக்னாலஜி இருக்குது. மருந்து அடிக்கிற மிஷின்லேருந்து பல வகையை வச்சுருக்காங்க. ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா NPK போடுறாங்க, ஹியூமிக் ஆசிட் போடுறாங்க, 12-61 உரம் போடுறாங்க. அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செயற்கை முறையில் தான் பண்ணுறாங்க. இது எப்படி செயற்கை முறையில் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ 3 கிலோ தான் போடுறாங்க செயற்கை உரம். மீதெல்லாம் பார்த்திங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை ஆட்டு எருவு, கோழி எருவு, மாட்டு எருவு கொண்டு வந்து நல்லா போட்டு மக்க வச்சு அந்த மண்ணை அணைச்சி அவங்க பண்ணுற அந்த மெத்தடே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் மெத்தடாக இருக்குது. 80-90% வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக். இப்போ நானும் வந்து பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டு எருவு கொண்டு வந்து மண் போட்டு முருங்கை போட்டு வச்சதுக்கப்புறம் செடியெல்லாம் என்ன அருமையாக இருக்குது. நீங்கள் நாளைக்கு வர வீடியோ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருங்க. முருங்கை ஃபுல்லாக நான் காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். பார்த்தீங்கன்னா நீங்களும் ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஆக அப்படி ஒரு முருங்கை விவசாயம் வந்து மல்லியை விட சால சிறந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். மல்லி தினமும் பணம் வரும். இது வருடத்திற்கு 2 முறை, ஒரு 2 சீசன், 3 மாதம் 3 மாதம் அந்த மாதிரி பணம் வரும். ஆனால் வாரி கொடுத்துட்டு போயிடும். ரெண்டாவது, முருங்கை சில நேரங்களில் விலை போகாது, அது ஒரு டிராபேக்கு. மல்லி அப்படி கிடையாது, 200 கீழே வராது. இன்னும் அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, முருங்கையில் பூச்சி தாக்குதல் வந்ததுன்னா கஷ்டம், அதை நம்ம மருந்து அடிக்கணும். அதுக்கு அடுத்தது மழை அதிகமாக வந்ததுன்னா அந்த சமயங்களில் பூ ஒரு செடியில் இருக்குன்னா கொட்டி போகும். ஸோ இது சில டிராபேக் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன மாதிரி கொள்கையை பயன்படுத்தணும், வாரன் பஃபட் அவருடைய கொள்கையை நம்ம அங்கே பயன்படுத்தணும். நான் வந்து அதை ரொம்ப தீர்க்கமாக ஃபாலோ பண்ணுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 4 அடுக்கு 5 அடுக்கு ஒரு முட்டையோட ட்ரே நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா, ஒரே இடத்துல வச்சுருந்தோம், ஒரு சின்ன தவறு தட்டி யாராவது தட்டிட்டாங்க, இல்லை நம்ம கையில் பட்டுடுதுன்னா மொத்த முட்டையும் நம்ம உடஞ்சி போயிடும். அப்போ ஒரு பயிர் அப்படிங்கிறதும் மொத்த ட்ரேவை வச்சு நம்ம உடச்ச மாதிரி தான். அதனால தான் 5 6 ட்ரே இருக்குன்னா 6 இடத்துல 7 இடத்துல 10 இடத்துல பிரித்து வச்சுட்டு இருந்தால் கூட ஏதாவது 1 2 இழப்பு வந்தால் மீதி வச்சு நம்ம சர்வைல் பண்ண முடியும். ஆக அதனால தான் நம்ம எப்பவுமே சொல்கிறது, மல்லியை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அதுக்கு நிகராக நம்ம வந்து முருங்கை ஃபோக்கஸ் பண்ணுறோம். மல்லியை தினப்பயிர், முருங்கை வந்து பார்த்திங்கன்னா வருடத்தில் 2 முறை பயிர். தென்னை வந்து மாதம் மாதம் பயிர். தென்னை வந்து இளநீர் தான் ஃபுல்லாக. 15 ரூபா காய் எடுக்கிறாங்க, 10 12 ரூபா 15 ரூபா எடுக்கிறாங்க காய். ஒரு இப்போ வந்து 50 60 மரம் அறுவடைக்கு வருது. அடுத்த வாரமோ இல்லை இந்த வருட இறுதியிலோ இன்னும் ஒரு 300 400 மரம் அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிடும்.
அப்புறம் ரொம்ப லாங் டேர்ம் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது 4 வருடம் கடந்துருச்சு. தேக்கு மரம் எல்லாம் 2 அடி 3 அடி சுத்தளவு ஆல்ரெடி இருக்குது. ஒரு 5000 மரத்துக்கு மேலே இருக்குது. செம்மரம், சந்தன மரம் இதெல்லாம் ஒரு 1000 மரத்துக்கு மேலே இருக்குது. இது மாதிரி நம்ம இப்போ பழ மரங்கள் வந்து உள்ளே கொண்டு வர்றதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போது வண்டி தான் புக் பண்ணி பூரா நெல்லி, பெருநெல்லி, சிறு நெல்லி, சப்போட்டா இந்த மாதிரி செடிகள் கொண்டு வந்து அங்கங்கே இடைவெளியில் நடலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம ஓன் ப்ராசஸ் தான். பட் இருந்தாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 செடி மரம் நடலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அது நம்ம எனக்காக, நம்ம வீட்டுக்காக அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல. இதில் மருந்து பாருங்களேன், ரெனோஃபின் இருக்குது, மார்க்கர் இருக்குது, கல்டர் இருக்குது, மெர்சி இருக்குது, பக்கத்தில் பாருங்கள் ஃபிடா இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹிட்சல் இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான். ஹிட்சல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின் கண்டென்ட் உள்ள ஒரு மருந்துங்க. இதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா இது குசாமில் வர சல்ஃபரு, அதுக்கப்புறம் பேந்தால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெனோஃபின். இதில் எல்லா போஸ்ட்டுக்கும் பாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். Please subscribe to my channel.